இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது keerai vada தாங்க. இன்றைக்கி லெமன் மாங்காய் ரைஸ் தான் பண்ணியிருக்கேன். ஒரு முறை அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சிறுகீரை எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி எடுத்துருக்கேன். கருவேப்பிலை சேர்க்கல, ஏன்னா keerai இருக்குது இல்லைங்களா, அதுவே கருவேப்பிலை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது தேங்காய், கடலப்பருப்பு, கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வடிகட்டி இதில் சேர்த்துருக்கோம். தேங்காய் சேர்த்துருக்கேங்க. அதாவது இந்த மாதிரி சில்லு தேங்காய் ஒரு 2-3 சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு தேவையான உப்பு, பச்சரிசி 1/4 கப்பு. நம்ம அரைச்சிருக்கோம், இருந்தாலும் நம்ம போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக வரும். ஏன்னா keerai vada வந்து உங்களுக்கு தண்ணி இருக்கும் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு கொடுத்துருங்க. நல்லா ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடியே நல்லா அலம்பி வடித்து வச்சுருங்க. தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு அப்படியே vada வந்து தண்ணி இருக்கும். நல்லா உங்களுக்கு பெசரிட்டு காமிக்கிறேன். உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெசரி எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். உங்களுக்கு keerai தண்ணி விட்டுருந்தோன்னா பச்சை மாவு சேர்த்துக்கோங்க. டீ கடையிலனா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடலை மாவு தான் சேர்ப்பாங்க, ஊற வச்சு அரைக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சி பச்சரிசியும் சேர்த்து அரைச்சி, பச்சரிசி உளுந்தும் சேர்த்து அரைச்சி நம்ம பண்ணுறதுங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காலையில் vada போட்டிங்கன்னா சாயந்தரம் இதுலேயே keerai பக்கோடா போடலாம். இப்போ பாருங்க, நல்லா உருட்டை வந்துருச்சு. அந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். எண்ணெய் காய வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சும்மா ஒரு ஸ்பூன் எண்ணெய், காஞ்ச எண்ணெயிலேருந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய், நல்லா பக்குவமாக வருங்க. அவ்வளோதான். இப்போ உருட்டியாச்சு. எண்ணெய் காயட்டும், நம்ம பார்க்கலாம். எண்ணெய் சிம்மில் வச்சு காய வைங்க. டீ கடை ரகசியம் இது தாங்க. அவங்க அரைக்காமையே கடலை மாவு வச்சு போடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். இப்போ நான் சொல்கிற மெத்தட் படி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து முறு முறுன்னு வரும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போது சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம வடைகளை தட்டி போடலாம். பாருங்கள், நல்லா ஒரு பால் மாதிரி உருட்டிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ மெல்லிசாக வேணுமோ அவ்வளோ மெல்லிசாக நீங்கள் போடலாம். போடும்போது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இது வந்து மீடியம் ஃப்ளேம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ திருப்ப வேண்டாம், நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்திருக்குதுங்க. அதுக்கும் இந்த பக்கம் நம்ம திருப்பி போடலாம். நல்லா உடையாமல் மொறு மொறுன்னு keerai vada ரெடி ஆகிடும். எப்போவுமே vada போடும்போது இந்த மாதிரி சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. நிறைய பெரிய கடாய் எடுத்து நிறைய எண்ணெய் விடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சின்ன கடாயில் போடும்போது எண்ணெய் நமக்கு மிச்சமாகும், வேகிறதும் சீக்கிரம் வேகும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வெந்துருச்சான்னு இல்லையான்னு. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், மொறு மொறுன்னு வடைகள் ரெடி ஆகிடுது. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், vada எடுத்தாச்சு. அடுத்தது இதில் இருக்கிற அந்த துணுக்கும் எடுத்துருங்க. அது என்ன ஆகும், விட்டிங்கன்னா தீஞ்சிடும். இப்போ பாருங்கள், நீங்கள் பக்கோடாக்கெல்லாம் keerai பக்கோடா போடலாம். இப்போ அடுப்பை ஏற்றி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான், பக்கோடாக்களும் தயாராகிடுச்சு. கரக்கரை முறு முறு பக்கோடா keerai vada. காலையில் வடைங்க, மாலையில் பக்கோடா. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மொறு மொறு கரக்கரை keerai வடையும் அதுக்கேற்ற மாதிரி பக்கோடாவும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப செய்முறையும் ஈஸி. உங்களுக்கு காலையில் keerai vada, சாயந்தரம் keerai பக்கோடா. நன்றி, வணக்கம். keerai vada டீ கடையில் இருக்கிறது போகிறோம், அதே போல் பக்கோடா, keerai பக்கோடா.